சாலையை படியுங்கள் இருநூத்தி பத்து. வேகமும் பிரேக் நிற்கும் தூரமும்.
வேகம் என்பது ஒரு பொருள் தூரத்தை கடக்கும் வீதமாகும். இது தூரத்தை நேரத்தால் வகுத்து கணக்கிடப்படுகிறது.
பொதுவாக ஓட்டுநர்களுக்கான புத்தாக்க பயிற்சி வகுப்பில் பேசும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வண்டி கடக்கும் தூரம் வேகம் எனப்படும் என்று கூறுகிறோம். வேகத்தை அதிகமாக விரும்புகிறவங்க கொஞ்சம் சிந்திங்க. ஒரு வினாடியில் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் வண்டியானது ஒரு வினாடியில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது மூணு மீட்டர் கடந்துடும். இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஆறு மீட்டர் கடக்கும். முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் எட்டு மீட்டர் கடக்கும். நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பதினோரு மீட்டரை கடந்துடும். ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பதினாலு மீட்டரை கடந்துடும். அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பதினேழு மீட்டரை கடந்துடும். எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு வினாடியில் பத்தொம்போது மீட்டரை கடந்துடும். எண்பது கிலோமீட்டர் வேகமாக இருந்தால் இருபத்தி ரெண்டு மீட்டரை கடந்துடும். கொஞ்சம் யோசிங்க, எதிர்பாராமல் நிகழ்வது விபத்து. நீங்கள் எதிர்பார்ப்பதற்கும் எதிர்வினை புரிவதற்கும் கால அவகாசமே இருக்காது.
சரியான வேகத்தை விட சற்று வேகம் கூடுதலாக இருந்தாலும் உங்களால் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாது. வேகம் கூடுதலாக இருந்தால் நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே தவறு நடந்துவிடும். வேகம் கூடுதலாக இருக்கும்போது ஒரு சிறிய இடரலை கூட கட்டுப்படுத்த முடியாது. வேகம் கூடுதலாக இருக்கும்போது சாலையில் திடீர்னு நடக்கிற அபாயங்களை சரி பண்ணி தப்பிச்சுக்கிட முடியாது. அளவுக்கு மீறிய வேகமாக இருந்தால் ட்ராக் மேனேஜ் பண்ணுறதே சிரமம். பெரிய விபத்தில் போய் மாட்டிக்கிற வேண்டியது இருக்கும். கூடுதலான வேகம் பக்கவாட்டு பார்வையை குறைக்கும். இந்த மாதிரி கட்டுப்படுத்த முடியாததுக்கு காரணம் அதிகபட்ச வேகமே. உங்களுக்கே தெரியும், ஈரமான சாலையில் சரியான வேகத்தில் போகலைன்னா வண்டி தடமாறத்தானே செய்யும். சரியான வேகத்தில் வரும்போது இப்படிப்பட்ட திடீர் இடையூறுகளை சமயோசிதமாக சமாளித்து விபத்தில்லாமல் நிறுத்திக்கிற முடியுது. சரியான வேகமே சிறந்தது. வேகம் சம்பந்தமாக அடுத்து வரும் காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள் எங்களுடன். நன்றி.